அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking Lifestyle. Today recipe நுங்கு ஐஸ்கிரீம். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுவும் நுங்குல ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கவர் ஃபுல்லாக நுங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் ஒரு பத்து பீஸ் நுங்கு இருக்கும். இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சீவி எடுத்துகிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நுங்கு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வர அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். அதே கப்பில் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தனியாக ஒரு பவுலில் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் வந்து நான் சுகர் எடுத்த கப்பில் அரை கப் வர அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீமும் அதே கப்பில் அரை கப் வர அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ் ஆகணும். இப்போ இதை தனியாக வச்சுருங்க. இப்போ நுங்கையுமே நம்ம நல்லா அரைச்சி வச்சாச்சு. நுங்கை ஃபுல்லாக ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு ஐஸ்கிரீமுமே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ கலந்து வச்சிருக்க ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் மேட் ரெண்டையுமே வந்து நம்ம நுங்குல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் வந்து ஒரு ரெண்டு நொங்கை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நுங்கு நல்லா திக்காக இருக்கிறதுனால இது ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் லென்த்தாக வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் சேர்த்துட்டு நான் வந்து இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு மேலே வந்து நான் வந்து மூடி போட்டு விட்டுடுறேன். மூடி போட்டுட்டு இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுறலாம். இதை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. உங்ககிட்ட எந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இருக்கோ நீங்கள் அதில் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாக வந்து ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக செட் ஆகி வந்திருந்தது. நான் நினச்சி கூட பார்க்கலங்க இந்த அளவுக்கு டேஸ்ட் வரும்னு சொல்லிட்டு. டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஐஸ்கிரீமும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேரேஜுக்கெலாம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஐஸ்கிரீம் கட் பண்ணி கொடுப்பாங்க. நுங்கு சீசன் முடியறதுக்குள்ளே இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீசன் ஃப்ரூட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.